CSK அணிக்கு வந்த மிகப்பெரிய இழப்பு, CSK கேப்டன் அதிரடி நீக்கம். இந்த ஐபிஎல் தொடரில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடரிலிருந்து விலகப் போவதாக அதிரடியான ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருக்காரு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள். அதுக்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய நம்ம C S K head coach Stephen Fleming என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய முழங்கையில் ஏற்பட்ட எலும்பு முறிவு காரணமாக இந்த ஐபிஎல் தொடரிலிருந்து முற்றிலுமாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வெளியேற போறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இரண்டாவது போட்டியில் நடந்துட்டு இருக்கப்போ பால் வந்து அவர் கையில் பட்டது. ஸோ அது எந்த அளவுக்கு இன்ஜுரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இன்ஜுரி ஹெவியானதுனால உடனடியாக அவர் வந்து ட்ரீட்மெண்ட் போகணும்னு சொல்லிட்டு இந்த தொடரிலிருந்து அவர் விலகிறாருன்னு சொல்லிட்டு கோச் அவர்கள் வந்து அதிரடியான ஒரு தகவலை கொடுத்துட்டாரு. ஸோ அப்போ யார் CSK வந்து வழி நடத்த போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வியா இருந்துச்சு. ஸோ அதுக்கு தான் நாம பின்னாடி ஒரு ஆள் இருக்கார்ல, இளம் வீரர், அன்கேப்டு பிளேயர், நம்ம தலை சிங்கம் மீண்டும் கேப்டன் பதவியை வந்து பொறுப்பேற்க போறாரு, மீண்டும் CSK அணியை வழிநடத்த போறாரு சொல்லிட்டு தற்பொழுது CSK நிர்வாகம் அதிரடியான ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ இதை தாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏற்கனவே CSK நாலு போட்டியில தோல்வி சந்திச்சு இப்போ ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க புள்ளி பட்டியலில். ஸோ மீண்டும் தோனி சார்ஜ் எடுக்க போறாரு. சார்ஜ் எடுத்ததுக்கு அப்புறம் CSK அணியை எந்த அளவுக்கு மேலே கொண்டு போக போறாரு அப்படின்றது தான் இனிமேக்கு தான் ரேஸா இருக்க போகுது. ஏன்னா தோனி கேப்டன்சி இல்லாம இருந்தப்போ எல்லா அணிகளுமே அவ்வளோ ஃப்ரீயா இருந்தாங்க. பட் இப்போ தோனி மீண்டும் ஆக்ஷனுக்கு வந்திருக்காரு அப்படின்றப்போ எல்லா அணிகளும் ஒரு பதட்டத்துடனும் ஒரு பயத்துடன் இருக்க போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரில்லியண்டா யோசிக்கக்கூடிய ஒரு தரமான கேப்டன், உலகின் தலை சிறந்த கேப்டன்னு தோனி சொல்றாங்களே, அது சும்மாவா? அதுதான் தோனி அப்படின்றது எல்லாருக்கும் பயம் இருக்கும். ஸோ இனிமே வரக்கூடிய போட்டிகளில் தோனி தான் கேப்டன்சி பண்ண போறாரு. இன்னும் இருக்கக்கூடிய ஒன்பது போட்டிகளில் தோனியுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்க போகுது, பிளே ஆஃப்க்கு கொண்டு போக போறாரா இல்லையன்றது தான் இப்போ ஒரு சவாலாக இருக்க போகுது. ஸோ அதை தான் ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ருத்ராஜுடைய கேப்டன்சியில் வந்து ரொம்ப ஒஸ்டா பண்ணிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்போ அவரு இந்த ஐபிஎல்லே இல்லாம போயிட்டாரு. ஸோ பரவாயில்ல இருக்கட்டும். பட் தோனி அவர்கள் இருக்கிற பிளேயரை வச்சு எப்படி ஆடலாம், என்ன பண்ணலாம், எந்த ஸ்ட்ரென்த்துக்கு எடுத்துட்டு போகலாம், எப்படி டீமுக்கு வந்து அந்த டீமுடைய பெஸ்ட்டுக்கு எப்படி நம்ம டீமை பெஸ்ட்டாக எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற எல்லா ட்ரிக்ஸுமே தோனி அவர்களுக்கு தெரியும். ஸோ அதனால இந்த போட்டியில தோனி கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு டோட்டலோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்குவாடோட தான் உள்ள வரப்போறாரு. இன்னைக்கு சென்னையில நம்ம கொல்கத்தாவை எதிர்கொள்ள போறோம். அவங்க வந்து நம்ம ஹோம் கிரவுண்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த போட்டி ரொம்பவே முக்கியமான போட்டியா CSK அணிக்கு இருக்க போகுது. கண்டிப்பா ஒரு வெற்றியை வந்து ருசிச்சே ஆகணும். ஏன்னா ரொம்ப நாளா ஆயிடுச்சு, நான்கு போட்டியா வந்து தோல்வியை மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த போட்டி வெற்றி ரொம்பவே முக்கியமா இருக்க போகுது. என்ன பண்ண போறாரு கேப்டன் தல தோனி அவர்கள்? மீண்டும் தல தோனி அவர்கள் CSK அணிக்கு கேப்டன் ஆனது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். அவருக்கு அடுத்தபடியா யார் லீட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருந்துச்சு. ருத்ராஜ் அவர்கள் உள்ள வந்தாரு. பட் இருந்தாலுமே எல்லாருக்குமே உள்ள வந்த உடனே சக்சஸ் கிடைக்காது. கண்டிப்பா அவருக்கும் ஒரு நல்ல சக்சஸான கேப்டன்சி வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய தொடரில் கண்டிப்பா பண்ணுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையா இருக்கு CSK மேனேஜ்மெண்ட்டுக்கு.
அவ்வளோ சீக்கிரம் வந்து அவரை வந்து கேப்டன்சிலிருந்து தூக்க மாட்டாங்க. நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஸோ பிளேயர்ஸுடைய ஆக்ஷன் எடுத்தது தான் ஒரு தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தோனி அவர்கள் என்ன பண்ண போறாரு, டீமை எப்படி எடுத்துட்டு போக போறாரு அப்படின்றத வரக்கூடிய அடுத்தடுத்த போட்டிகளில் நம்ம காணலாம். ஸோ தோனி அவர்கள் மீண்டும் கேப்டன்சி ஆனதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ தோனியுடைய அடுத்த டார்கெட் என்னவா இருக்க போகுது அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.